விஜயை பற்றி பேசாதீங்க. அவர் சீன்லேயே வரல. எங்கே நின்னாரு? ஒரு எம்சியா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா, ஒரு எம்எல்ஏவா, ஏதாச்சும் போட்டியாளர் நின்றுருக்காரா?
கரெக்ட் தானே? நீங்கள் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாம், ரைட், ஓகே.
அப்போ திமுக தானே விமர்சிக்கணும், எதுக்கு தவெக விமர்சிக்கிறாரு?
தாவேக்காக வந்து புதுசாக நடிகர், one of the actors sir. அவன் அரசியலுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் இல்லை. கூட்டம் சேர்ந்தவனா அரசியல் பண்ணது. கூட்டம் வேறு, அரசியல் வேறு, நான் சினிமா துறை வேறு, புரியுதுங்களா? சரி, அப்படியே எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சு வருஷம் சினி ஃபீல்டில் இருபது இருபது நூறு கோடி வாங்குறாரு இன்கம் டேக்ஸ் ஹோல்டரு. நீ இருபத்தஞ்சு வருஷத்தில் மக்களுக்கான தேவையில்லை என்ன செஞ்ச? ஒரு சாதாரண பாலா, ஒரு லாரன்ஸு இன்னைக்கு சம்பாரிச்சு வெள்ளத்துலையும் பேரிடர் காலத்தில் என்னென்னமோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நீ அந்த நாலேஜே இல்லாமல் துண்டை தலையில் கட்டிக்கிட்டு வர்ற தமிழனை தமிழை உனக்கு ஆதரவானிக்கிறான். நீ வந்து ஆங்க யாராருன்னா வளைகுடா நாடு, கேரளாக்காரு, அரசு அதை பேசிக்கிறத கேட்குறதுக்கு தானே பதில் சொல்கிறேன். வந்துட்டார் சார், தான் வந்து ஒரு வருஷம் ஆச்சே. அரசியலுக்கு வந்துட்டு நான் தான் சிஎம், எனக்கு எதிரி டிஎம்கேன்னு சொல்ல தவறு, மாவர் முட்டாத்தனம். இன்றைக்கி நம்பர் ஒன்று த நான் சொல்கிறேன் சார். இப்போ நான் முப்பது வருஷம் அரசியல் ப பழக்கம். சீமான் இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு எபோ ரீச் பண்ணுறாரு. எங்களுக்கு எதிரி ஆளுகின்ற அரசு தான். இவரெல்லாம் விஜயை பற்றி பேசாதீங்க. அவர் சீன்லேயே வரல. எங்கே நின்னாரு? ஒரு எம்சியா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா, ஒரு எம்எல்ஏவா, ஏதாச்சும் போட்டியாளர் நின்றுருக்காரா? ஒன் ஆஃப் the அதெல்லாம் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு சார் எதிரி இல்லாத வாழ்க்கையை உருப்படாது. அவர்னால எங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். எப்படிங்கிற ஒரு பேசிக்கலாக சொல்கிறேன். அவர் அரசியலில் வந்து நான் ஒரு மாநாடுன்னா என்னதுங்களா பண்டமண்டல மூணு நாள் நடக்கும் மாநாடு. கலாச்சாரம், மரபு என்ன, நான் என்ன செய்ய போகிறேன், கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என் கொள்கை கோட்பாடு என்னன்னு சொல்ல வரணும். என் தமிழ்நாடு சீர்கெட்டு போச்சு, தமிழ்நாடுலாம் எல்லாம் குடிகாரன் ஆகிட்டாங்க, எல்லாம் எல்லாமே எல்லாமே போர்ஜரி. அதாவது நிதித்துறை, கல்வித்துறை, கல்வித்துறையில் இப்போ பார்த்து அன்பு அன்புமொழி சொ பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இரநூத்தி எழுபது பள்ளிக்கூடத்தை மூட போகிறேங்கிறான். ப்ரைவேட்டில் நீ கூட போகிற, அதனால சொல்கிறேன். நீ இதே காமராஜர் வந்து நைன்டீன் அதாவது ஃபிஃப்டி ஃபோரில் வந்து கல்வித்துறையை உருவாக்குறாரு. ஆயிரத்தி ஐநூறுரூவா மொத்த வருமானம் இருந்தால் போய் பேசி பேசி எல்லாம் தான் வந்தாலும் கேட்கும் சார்.
இப்போ என்ன நான் கேட்குறேன்னா, சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு அவங்களோட மாநாட்டில் கத்துறாங்க.
ஆ சொல்லுங்கள்.
அது
ஓகே, நல்லா சொல்லு, நாங்கள் வாழ்வோம், நோ ப்ராப்ளம். அவன் நாளைக்கு வருவான் சார், அவனை போய் நம்ம சொல்லக்கூடாது. ரசிகன் நாளைக்கு வாக்காளராக மாறுவான். சில பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவன் தமிழ உணர்வு இருக்கும், படுத்து போகும்போது வீட்டில் தாய் தாப்பன் சொல்லுவாங்க. நம்ம அந்த அவன் அந்த ஆதரவாளர் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா வந்து அவன்லாம் நின்று சீனில் நின்று நான் உனக்கு எது செய்வேன்னு சொல்ல முடியாது. உன்னுடைய ரசிகனை என்னை தூக்கி வீசுகிறான். அவன் அவன் யார்? சிங்கள சிங்கு. அவன் புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் கொண்டு போகிறான் சார். அவனை ஜனாதிபதியா இல்லை வந்து பிரதம மந்திரியா? மோடிக்கு கொடுக்குற பாதுகாப்பு இருக்குது சார். வில அதாவது அடிப்படையின்றி கட்டிய மாலி காற்றுக்கு நிற்காதுன்னு ஒரு பாடல் வரிகளில் வருது. பேசிக்கலாக அரசியலுக்கு உனக்கு என்ன பேசிக்கல் சொல்லுங்க பாப்பான். நீ சினிமா துறை டப்புன்னு அறிவிக்கிற, கொடியை சூஸ் பண்ணுற, யானை படத்தை போடுற, நான் அரசியலுக்கு வரேன், இதை செய்வேன், எனக்கு எதிரி டிஎம்கேங்கிறிய. ஒன்று ஃபண்டமெண்டல் பேசிக் என்ன? நீ எங்கேயாவது எம்எல்ஏ நின்னியா, உன்னோட சகாதர எம்சி நின்னானா, ஊராட்சி மன்ற தலைவர் நின்னானா, சமூக ஆர்வலராக இருந்தால் என்ன கேள்வி உனக்கு பதில்? ஒன்று உனக்கு அடிப்படை இருக்குது. இந்த கும்பலை வச்சு நீ ஜெயிச்சு விடலான்னு எந்த கணக்கில் திட்டம் போடுற? புரியுங்களா? இல்லை, அதாவது ஒரு போராட்டம்னா நான்லாம் நிற்பேன் சார், நோட்டுறா ஓடுறான் பார்த்தீங்களா? அதுக்கு அன்னைக்கு சார் ஒன்று மேலே சார் அனகாபுத்தூரை வீட்டை அடிச்சாங்க, நீ வந்திருக்கலாம்.
அந்த ஒரு ரிப்பன் பில்டு மாளிகை கீழே துப்புரவு தொழிலாளரை வந்து அங்கே போராட்டம் பண்ணக்குள்ள கோர்ட் ஆர்டர். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு இபினா ஏடி ஆஃபீஸ் எஸ்சி ஆஃபீஸ்க்கு முன்னால் தான் நம்ம போராட்டம் பண்ண முடியும். ரிப்பன் பில்டு மாடி கீழே தான் பண்ண முடியும். அதுதான் நாங்கள் வேலை பார்க்குற இடம். அந்த ரிப்பன் பில்டியை கொண்டாந்து வெள்ளஸ்லி பிறப்பு சென்னை மாகாணம் இருந்துச்சு. புரட்சி இவர் கர்மவீரர் காமராஜ் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து, நீங்களே பிடிச்சிக்கிறீங்களா சார்? தமிழன் ஏமாளி சார், ஒருத்தனை தூக்கி வச்சு ஆடுவாங்க சார். ஒன்றும் கிடையாது. பதினாறு பதினேழு படம் பாரதி ராஜா எடுக்கிறாரு. அதில் ஒரு கர்நாடகத்துக்காரரை கொண்டாந்து பரட்டை பரட்டைன்னு ஆக்ட் பண்ணுறாங்க. வெறும் ஐநூறுரூவா சம்பளம், புரியுங்களா? இன்றைக்கி நாலாயிரம் கோடி வச்சிருக்கா தமிழ்நாட்டில். அந்த கர்நாடகத்துல தண்ணியை விடணும், பொது பிரச்சனைக்கு தலையிட்டுருக்காரா? நடிகரை வச்செல்லாம் கிடையாது சார், புரியுங்களா? இந்திரன் வந்தது சந்திரன் வந்து இந்த சினிமாங்கெல்லாம் வேறு, எம்ஜிஆர் வேறு. எம்ஜிஆர் கொள்கையை நீ இப்போ போடா, ஏன் போட்டா? எம்ஜிஆர் ஒரு படைப்பாளி, அண்ணா சி என் அண்ணாதுரை ஏன் டைட்டிலில் போட்டா? காமராஜர் நீ ஏன் போட்டா? காமராஜர் கொள்கை உனக்கு சம்பந்தம் இருக்கா சார்? காமராஜர் விஜய் வந்து டைட்டிலில் போடுறாரு. ஏன்னா காமராஜர் படம், சி என் அண்ணாதுரை, எம்ஜி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தெல்லாம் போடுறாரு. உனக்கு அதை போட ரைட்ஸ் இருக்கா? அவர் ஒரு படைப்பாளி. அதாவது எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை அழிச்சு போட்டு அண்ணாதுரை வர்றாரு. அப்போ வந்து அந்த ப அது அண்ணன் அப்போ வந்து கர்ம வீரர் காமராஜ் காலத்தில் மினிஸ்டர் மொத்தமே எட்டு பேர் தான், புரியுங்களா? பொற்காலம் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கொண்டு வந்தது கர்ம வீரர் காமராஜர். இலவச கல்வி திட்டம், அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு கல்வி திட்டம், இது எல்லாமே கொண்டு வந்தது காமராஜர் தான் சார். அவர் அழிச்சிட்டு சி என் அண்ணாதுரை வந்தார் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில். அவர் வரும்போது என்ன சொன்னார்? ரூபாய் ஒரு ரூபாய்க்கு நான் அரிசி போடுறேன்னு சொன்னார். ஜெயிச்சிட்டாரு. எம்ஜிஆர் தான் கொள்கை பரப்பு செயலாளர், அது ஜெயிச்சாச்சு. அது அப்போ வந்து பொதுப்பணித்துறை மந்திரி வந்து கலைஞர் கருணாநிதி, புரியுங்களா? சரின்னு சொல்லி இப்படி இருக்கும் பொழுது அண்ணே ஐஏஎஸ் அதிகாரியெல்லாம் கூப்பிடுறாரு. நான் ஒரு ரூபாய்க்கு அரிசி போடுறேன்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டேன், அரிசி போட்டே ஆகணும், இது என்ன பண்டு இருக்கா, என்ன நிதி உதவி இருக்கான்னு கேட்குறாரு. அப்போ ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் முட்டாள்தனமான பதில் என்ன சொல்கிறான்னா, பணம் இல்லை, மதுபான கடையை திறந்து விட்டால் சரி பண்ணலான்னு சொல்கிறாங்க. உடனே அவர் கர்ம அண்ணாதுரை என்ன சொல்கிறான்னா, மக்கள்கிட்ட உதவ போட்டாலும் பரவாயில்ல, டாஸ்மாக தடை செஞ்சு ஆகணும். எம்ஜிஆர் தடை பண்ணியிருந்தார், காமராஜர் தடை பண்ணி வச்சிருந்தார். ஏன்னா இது ராஜாஜி காலத்துலேருந்தே தடை செஞ்சு வந்துக்கிட்டே இருந்துச்சு, புரியுங்களா? ராஜாஜி கூட கல்வித்துறையை கொண்டு வரல, இந்த குலத்தொழிலை பார்க்கணும்னு விட்டுட்டாரு. காமராஜர் இந்த தமிழ்நாட்டில் முக்கியமான பங்கு காமராஜர் தான். அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்தவங்களாம் சம்பாதிக்கிறவனு குறிக்கோளாக இருந்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேற என்ன கேள்வி கேட்குறீங்க?
இது என்ன காரணம்?
காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேண்டியர் வேண்டாம் இல்லை, ஆளுகின்ற அரசு செய்கிற தவற கொண்டு வர்றதுதான் ஒரு எதிர்கட்சியுடைய அபிப்பிராயம். அது செந்தமிழ் செய்ய குறிக்கோள் எண்ணங்கள் அதான் பேசிக்கலாவே, இல்லைன்னா வர வேண்டிய அவசியமே கிடையாது. தட்டி பேனா வைக்கிறேன்னு சொன்னார், பேனா வைக்க முடியாது, எடுத்து உடப்பேன்னு சொன்னார். இப்போ மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இப்போ ரெண்டாவது பெரிய மெரினா பீச், ஃபஸ்ட்டு லண்டன், ரெண்டாவது மெரினா கடற்கரை. இவங்கெல்லாம் போய் ரெண்டு ரெண்டு ஏக்கரை கொள்முதல் பண்ணுறாரு, ரைட்ஸே கிடையாது.
படலம்னு சொல்றோம்.
இதுல உலகத்தின் நுரையீரலாக இருக்கிற அமேசான் மழைக்காடுகள் இருபது விழுக்காட்டை நிறைவு செய்யும். மீதி எல்லாம் கடலுக்குள்ள இருக்கிற கடலுக்குள்ள இருக்கிற நீல பச்சை பாசி, அறிவியல் பேர் ஆல்கா, நம்ம சொல்றது நீல பச்சை பாசி. அந்த செடிகளில் இருந்துதான் அதிகமாக ஓசோன் காற்று மேலே சென்று அந்த காற்று படலத்தை அப்படியே வச்சிருக்கு. அந்த காற்று படலம் மட்டும் இல்லை என்றால் எந்த உயிரும் இல்லை, எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டார். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உன்னால் அந்த வெப்பத்தை தாங்க முடியாது, எதிர்கொள்ள முடியாது. அந்த வளிமண்டலம் தடுத்து நல்லா கவனிச்சுக்க, காட்சிப்படுத்தி பாரு. இப்ப பண்ண முடியல, அப்புறம் இப்ப எடுத்து பண்ணி போட்டுவேன். தடுத்து அதுக்கும் கீழே வருகிற அந்த வெப்பத்தை உன்னால தாங்க முடியாது. அப்ப தாங்குற அளவிற்கு தடுத்து நிறுத்துபவன் யார்? இந்த மரங்கள். இந்த மரம் என்ன செய்யுது? இந்த மரத்தின் இலைகள் எல்லாம் பழுப்பு நிறமாகத்தான் இருக்க வேண்டும். இப்ப இந்த மரத்துல ஒரு இலை பட்டுருச்சுன்னா பழுப்பா இருக்கும், கீழே விழுந்ததெல்லாம் பாரு பழுப்பா இருக்கும், என்ன செத்துருச்சு. அந்த பழுப்பு நிறத்தில் தான் இந்த மரத்தின் இலைகள் இருக்க வேண்டும் நியாயமா. அது ஏன் பச்சையாகுது? சூரிய ஒளி வெப்பத்தை அது தாங்கி அந்த வெப்பத்தை உணவாக உட்கொள்ளுது. அதுல இருக்க ஸ்டார்ச் எடுத்து சாப்பிடுது, உணவா சாப்பிடுது. நமக்கு நஞ்சு, அந்த நஞ்சை அது உணவா சாப்பிடுது. அதை நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் என்ன சொல்றார்? ஒவ்வொரு மரத்திலும் சர்க்கரை தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குங்கிறார். அது அங்க இருக்கிற சர்க்கரையை உறிஞ்சி சாப்பிடுவதால், வெயிலை சாப்பிட்டு விடுவதால் வெப்பம் தணியுது. பழுப்பு நிறத்தில் இருக்க வேண்டிய, மஞ்சள் நிறத்தில் இருக்க வேண்டிய இலை பச்சை நிறத்தை அடையுது. அப்படித்தான் தாவரங்கள், மரங்கள், செடி கொடி எல்லாம் புல்லெல்லாம் பச்சையா இருக்கு. பச்சையத்துக்கு வர்றது காரணம் தான். அப்ப என்ன செய்யுது? அங்க தடுத்து உனக்கு கீழே நல்ல குழு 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 குழுன்னு வச்சுக்கிறான். யாரு? உயிரும் தர்றான், வெப்பத்தை தணிக்கிற கொடையாவும் இருக்கான். யாரு? இவன் தான். பார்க்க அப்படி இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காத, இவன் தான். இவெல்லாம் என்ன ஆவ? கறிக்கட்டையா செத்து கிடப்ப. அப்போ பூமிக்கு வருகிற வெப்பத்தை தடுத்து ஒரு மரத்துக்கு கீழே நீ நிக்கிற போது குளு குளுன்னு இருக்குது. காரணம் இவன் தான். சாதாரணமா என்ன பண்ற? போயிட்டு இருக்கும்போது அந்த ஓட்டுநர்த்த, ஏ மர மரத்தில் நிழல்ல விடுப்பா வண்டியை, மரத்து நிழல்ல விடுப்பா வண்டியை, மரத்து நிழலே வண்டியை விட வேண்டும். சரி, அதற்கு முதல்ல ஒரு மரத்தை நடணும், அதுதான் முதல்ல சரி. புரியுதா? எல்லாருக்கும் மரத்துல மரத்து நிழல்ல விடுப்பா.